காலத்துல இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த மாதிரி கோவில் யானைகளுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு புத்துணர்வு முகாம் தொடர்ச்சியா எல்லா ஆண்டுகளும் வைப்பதற்கு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் கொரோனாவை காரணம் காட்டி கடந்த சில ஆண்டுகளா இந்த புத்துணர்வு முகாம் நடக்காம தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் அரங்கேறதுக்கான காரணமா சொல்றாங்க.
அப்ப இதுல வந்து குறிப்பா வந்து திமுகவுடைய அலட்சியமும் காரணம்னு சொல் சொல்லலாமா?
நிச்சயமா அது அலட்சியம்ன்றதை விட இது ஒரு குற்றமாவே நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இது குறித்து வழக்கு ஒண்ண தொடர்ந்திருக்காரு. அவர் சொல்ற விஷயமே வந்து இந்த மாதிரி கொரோனா காலகட்டத்திலிருந்து புத்துணர்வு முகாம்கள் நடக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா கோவில் யானைகள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கு. எனவே தொடர்ச்சியாக இந்த முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீதிமன்றத்துக்கு மனு கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழக அரசு உடனடியாக செய்யணும்னு சொல்லி அழுத்தமும் கொடுத்திருக்காரு. இதை விசாரித்த நீதிமன்றம் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட இது குறித்து கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன விளக்கம் அப்படிங்கிறது, யானைகளை புத்துணர்வு முகாம்களுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வர டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ வந்து எங்களுக்கு இருக்கு, போக்குவரத்து சிக்கல்கள் இருக்கு, அதனால நாங்க வந்து தற்காலிகமா அதை நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே நீதிபதி அவர்கள்லாம் ஓகே அரசு தரப்பு விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி கடந்தும் போகல. எப்பவுமே வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறவங்க ஆளும் கட்சியினுடைய கைப்பாவை தான் செயல்படுவாங்க. அதனாலேயே நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னும் ஒரு படி மேல போய் இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சில கேள்வி எழுப்பியிருந்தாங்க. குறிப்பா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஆணையர் மற்றும் வனத்துறை செயலர் அவர்கள்கிட்ட அப்படி என்ன சிக்கல் இருக்கு, ஏன் இந்த புத்துணர்வு முகாம் நடத்தல அப்படிங்கிற விளக்கத்தை எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதை செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி நீங்க சொல்லணும் அப்படின்ட்டு அவர்கள் மென்ஷனும் பண்றாங்க.
அவங்க வந்து இதுக்கு பதில் அளிச்சாங்களா? அந்த யானையோட மனநிலை வந்து தற்போது என்னவா இருக்கு?
ஆஹ் ரொம்ப நல்ல கேள்வி இது. அந்த யானை வந்து எந்த அளவிற்கு வந்து ஒரு அப்பாவியான ஒரு உயிரினம் அப்படிங்கிறதுக்கான பதிலா இந்த கேள்வியினுடைய பதில் அமையும். அந்த யானை வந்து சரியாவே சாப்பிடுறது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு இன்னுமே வந்து பழங்கள் மட்டும்தான் உணவா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பாடு வந்து உணவா அது கொடுக்கல. அது ரொம்ப வந்து ஒரு மிரட்சியிலேயே இருக்கு, ஒரு அச்சத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா யானை எந்த இடத்துல அந்த பாகனையும் பாகனின் உதவியாளரையும் வந்து அடிச்சு கொன்னுச்சோ அந்த இடத்தையே வந்து பாத்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் போய் இடித்த அந்த சுவற்றையே வந்து பாத்துக்கிட்டு இருக்கு, பார்த்து மிரண்டு போய் நிக்குது. அந்த இடத்தையே வச்சக்கன்னு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல இருந்தே தெரியுது அது சுய நினைவுல செஞ்ச விஷயம் அது கிடையாது, கோவத்துல பண்ண விஷயம் அது கிடையாது. அதனுடைய மனநிலையில ஏதோ ஒரு பிறழ்ச்சி ஏற்பட்டு இந்த அளவுக்கு பண்ணிருக்கு. நம்ம கூட பார்த்திருப்போம், சில பேர் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல போனாங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
நிச்சயமா.
சோ அந்த மாதிரியான விஷயம் தான் அந்த யானைக்கும் நடந்திருக்கு. அதற்கு மனிதர்களாகிய நாம் தான் காரணம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னுமே நமக்கு ஒரு கூடுதல் வருத்தத்தை தான் அது கொடுக்குது சரண். திருச்செந்தூர் முருகனினுடைய அருளால இந்த சம்பவம், தெய்வானை யானையில நடந்த சம்பவம் வந்து பிற யானைகளுக்கும் வந்து ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற கோயில்களில் உள்ள யானைகளுக்கும் இதன் மூலமா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். முருகனின் அருளால இந்த பிரச்சனை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த குற்றத்துக்கு ஒரு தீர்வாகவும் இது அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் சரண்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம்.
இன்னைக்கு இந்த காணொலியில தமிழகத்தையே ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம். திருச்செந்தூர் கோயிலில் இருக்கக்கூடிய deivanai என்கிற யானை வந்து உதயகுமார் மற்றும் சிசுபாலன் சொல்லிட்டு இருவரை வந்து மிதித்து கொண்டிருக்கு. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
இந்த சம்பவம் வந்து வெளியிருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு யானையுடைய தவறு, யானை வந்து இந்த மாதிரி மதம் பிடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து திருச்செந்தூர் முருகனினுடைய அருளால தான் இன்னைக்கு இந்த விஷயமே வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் சார்.
இது எப்படி வந்து ஒரு திருச்செந்தூர் முருகனோட அருளாலன்னு சொல்லி சொல்றீங்க?
நிச்சயமா, அதாவது இந்த விஷயத்துல நம்ம தெளிவா இந்த காணொலியில அதை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அரசாங்கத்தினுடைய ஒரு அலட்சியத்தால தான் இந்த சம்பவமே வந்து அரங்கேறி இருக்கு. அதை பத்தி மக்களுக்கு புரியும் வகையில் அந்த காணொலி நம்ம விரிவா பார்க்கலாம் சார். முதல்ல இந்த மாதிரி கோயில் யானைகள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பூஜைகள் செய்யும் போது கோயில்களுக்குனே சொல்லி அந்த யானைகளை வந்து வளர்ப்பாங்க. ஸோ அது வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல, குறிப்பா சொல்லணும்னா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல அந்த யானைகள் எல்லாமே பராமரிக்கப்படும். ஆனா யானை அப்படின்னு எடுக்கும்போது அது ஒரு காட்டு விலங்கு. அப்ப இதுல வந்து வனத்துறையும் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு தான். இவர்களுடைய பங்கு இதுல அத்தியாவசியமான ஒன்று. இப்ப நீங்க முதல்ல சொன்னது மாதிரி அந்த யானை வந்து மிதித்து கொன்ற இரண்டு பேர்ல ஒரு நபர் அதனுடைய உதவி பாகன் உதயகுமார் என்ற நபர், சிசுபாலன் அப்படிங்கிற நபர் அவருடைய உறவினர். ஸோ இப்படியாக இரண்டு பேருமே வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாம் கிடையாது. புதுசா வெளியே இருந்து வந்த பக்தர்கள் அந்த யானையை சீண்டி திடீர்னு அந்த யானைக்கு மதம் பிடிச்சு அவர்களே வந்து ஏதாவது பண்ணிருச்சு அப்படிங்கிறது வேற விஷயம். அந்த யானை வந்து அதனுடைய உதவி பாகனையே வந்து கொண்டிருக்கு. அவருக்கு மிகவும் பரிச்சயமான இரண்டு நபர்களை கொண்டிருக்கு அப்படிங்கும்போது இது ரொம்பவே நம்ம வந்து உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம். முதல்ல வெளியே இருந்து பார்க்கும் பொழுது இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் பலருக்கும் யோசிக்க தோணும். இது மாதிரி நடக்கிறதுல அங்கங்க நடக்கிற விஷயம் தானங்க, கோவில் யானைன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு அப்பப்ப மதம் பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லுவாங்க. ஆனா பலருக்குமே தெரியாத விஷயம், யானைக்கு மதம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஆண் யானைகள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல, இன்னும் சொல்ல போனா அதனுடைய இனப்பெருக்க காலகட்டத்தில் யானைகளுக்கு ஒரு சுரப்பி ஒண்ணு சுரக்கும். அதன் மூலமா அதனுடைய மனநிலை வந்து மாற்றம் ஏற்பட்டு அது மாதிரி மதம் பிடித்து இது மாதிரியான ஆக்ரோஷமான செயல்களை ஈடுபடும்.
ஆனா இந்த சம்பவத்துல வந்து பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடியது அந்த deivanai வந்து ஒரு பெண் யானைன்றப்போ மதம் பிடிக்கவும் வாய்ப்பு இல்லை.
அதுதான் அதுதான் இப்ப பலருக்குமே இங்க தெரியுது இல்ல. யானை யானைன்னு மட்டுமே சொல்றாங்க. இது ஒரு பெண் யானை, அதுவும் வயசுல மிகவும் வந்து சிறிய ஒரு யானை. அப்படி இருக்கும்போது இதுக்கு மதம் பிடித்து இது மாதிரி பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. மாறாக இது மன அழுத்தத்துல இது மாதிரி செய்திருக்கு சார்.
எதனால அந்த யானைக்கு மன அழுத்தம் வந்திருக்கு?
யானைகளும் மற்ற உயிரினங்கள் மாதிரி ஒரு உயிரினங்கள் தான். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே அடைத்து வைக்கிற போது அதுகளுக்கு இந்த மாதிரி மன அழுத்தம் ஏற்படுறது இயல்பான ஒன்று தான். ஆனா இது யானைகள் மேல நம்ம பழி போட்டுட்டு போற விஷயம் கிடையாது. அரசாங்கத்துல இதன் மீது முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. குறிப்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லி தெரிஞ்சுதான் ஏற்கனவே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த மாதிரி கோவில் யானைகளுக்கு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு புத்துணர்வு முகாம் தொடர்ச்சியா எல்லா ஆண்டுகளும் வைப்பதற்கு அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் கொரோனாவை காரணம் காட்டி கடந்த சில ஆண்டுகளா இந்த புத்துணர்வு முகாம் நடக்காம தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் அரங்கேறதுக்கான காரணமா சொல்றாங்க.
அப்ப இதுல வந்து குறிப்பா வந்து திமுகவுடைய அலட்சியமும் காரணம்னு சொல்லி சொல்லலாமா?
நிச்சயமா அது அலட்சியம்ன்றதை விட இது ஒரு குற்றமாவே நம்ம சொல்ல முடியும். காரணம் என்னன்னா இது அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தப்படாமையும் இல்லை. குறிப்பா வந்து சொல்லணும்னா ராம்குமார் ஆதித்தன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இது குறித்து வழக்கு ஒண்ண தொடர்ந்திருக்காரு. அவர் சொல்ற விஷயமே வந்து இந்த மாதிரி கொரோனா காலகட்டத்திலிருந்து புத்துணர்வு முகாம்கள் நடக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா கோவில் யானைகள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கு. எனவே தொடர்ச்சியாக இந்த முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீதிமன்றத்துக்கு மனு கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழக அரசு உடனடியாக செய்யணும்னு சொல்லி அழுத்தமும் கொடுத்திருக்காரு. இதை விசாரித்த நீதிமன்றம் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட இது குறித்து கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன விளக்கம் அப்படிங்கிறது, யானைகளை புத்துணர்வு முகாம்களுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வர டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ வந்து எங்களுக்கு இருக்கு, போக்குவரத்து சிக்கல்கள் இருக்கு, அதனால நாங்க வந்து தற்காலிகமா அதை நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே நீதிபதி அவர்கள்லாம் ஓகே அரசு தரப்பு விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி கடந்தும் போகல. எப்பவுமே வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறவங்க ஆளும் கட்சியினுடைய கைப்பாவை தான் செயல்படுவாங்க. அதனாலேயே நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னும் ஒரு படி மேல போய் இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சில கேள்வி எழுப்பியிருந்தாங்க. குறிப்பா இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஆணையர் மற்றும் வனத்துறை செயலர் அவர்கள்கிட்ட அப்படி என்ன சிக்கல் இருக்கு, ஏன் இந்த புத்துணர்வு முகாம் நடத்தல அப்படிங்கிற விளக்கத்தை எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கறதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி நீங்க சொல்லணும் அப்படின்ட்டு அவர்கள் மென்ஷனும் பண்றாங்க.
அவங்க வந்து இதுக்கு பதில் அளிச்சாங்களா?
அதுதான் இல்ல, இன்றளவும் அது வந்து கிடப்பிலேயே போடப்பட்டிருக்கு. இப்படியாக ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே இந்த பிரச்சனை தலைதூக்கி போய் இதை வந்து அவர் சரி செய்திருக்க வேண்டும். அவர்கள் செய்யாமல் விட்டதனுடைய காரணம் நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, அலட்சியம். அந்த அலட்சியத்தெல்லாம் சுட்டி காட்டுற மாதிரி பொதுமக்கள்ல ஒருத்தர் இதுல வழக்கம் பதிவு பண்ணி நீதிபதியும் இதுல தலையிட்டு இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமாகவும் அரசு தரப்புல இருந்து போதுமான நடவடிக்கை எடுக்கப்படாம இருந்ததுனாலேயே இந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு அப்படிங்கிறத நாமளே உணர்ந்து கொள்ள முடியுது சரண்.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காம இருந்திருந்தா இந்த மாதிரி விஷயம் இது பின்னணியில இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காதுல்ல.
நிச்சயமா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு பிரதானமான ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்ல இது மாதிரி நடக்கும்போது தான் அது பேசு பொருளாகுது. மக்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க, எதனால அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த தெய்வான யானை அப்படிங்கிறது மக்கள் பலருக்கும் பரிச்சயமான ஒரு யானையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த யானையை எப்படி பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி பலருமே கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல தான் மக்கள் இருக்காங்க. ஏன்னா பலருமே அந்த யானை கிட்ட போய் ரொம்ப அன்பா பண்பா விளையாடக்கூடிய காட்சிகளை நினைவு கூர்ந்து சொல்றாங்க. அந்த யானை இப்படி பண்ணிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அது ரொம்ப நட்பா பழகக்கூடிய யானை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அளவிற்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு அன்பை பெற்ற ஒரு யானைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல அரசாங்கத்தினுடைய அலட்சியம் ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நிச்சயமா நாம பேசித்தானே ஆகணும். சோ அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்குன்றதான் நாம சொல்ல வர்ற விஷயம். இப்ப இந்த யானை வந்து நீங்க பாருங்களேன், இப்போ பொதுமக்கள் ஒருத்தங்களுக்கு இது மாதிரி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களே வந்து மிதிச்சிருச்சு, அவர்கள் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையுடைய போக்கே வேற மாதிரி போயிருக்கும். அவர்கள் சும்மா இருந்திருக்க மாட்டாங்க, அவர்கள் யானை ஏதாச்சும் தூக்கி எரிஞ்சிருப்பாங்க, யானையை வந்து கோவப்படுத்திருப்பாங்க, அதனால இப்படி பண்ணிருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தாக்கியது யாருன்னு பாத்தீங்கன்னா யானையினுடைய உதவி பாகனையை தாக்கியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தெளிவா தெரிய வர விஷயம் அப்படிங்கிறது, அந்த யானை அதனுடைய சுயநிலையில இல்ல, அந்த யானை அதனுடைய சுய நினைவுல இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த யானையினுடைய பராமரிப்புல உள்ள பிரச்சனை அப்படிங்கிறது தெரிய வருது. நிச்சயமா அதுக்கு சாப்பாடு கொடுக்காமையோ அதற்கு வந்து முறையா வந்து உணவளிக்காம அவர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு மன ரீதியாக ஒரு சிக்கல்கள் ஏற்படுவது இயல்பான ஒன்றுதான். ஒரு காட்டுல வாழக்கூடிய ஒரு உயிரினத்தை கொண்டு வந்து நம்ம ஒரு சிறிய இடத்துல அடைத்து வைக்கும் பொழுது அதற்கான எக்ஸ்போஸ் சரியா கிடைக்காது. நிச்சயமா இந்த மாதிரி சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனா அதற்கு ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு சொல்யூஷனை அரசாங்கமே கடந்த காலத்துல பண்ணி வைத்த பிறகும் அதை தொடர்வதில் இந்த அரசாங்கத்துக்கு இந்த ஒரு பிரச்சனையினுடைய வெளிப்பாடு தான் இந்த சம்பவம் சார்.
இதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து விட்டுருங்க. ஆனால் இந்த துறைக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு அமைச்சரை நிய நியமிச்சிருக்கு. அவங்க வந்து எல்லா கோயில்களுக்கும் வந்து வழக்கமாக போயிட்டு இந்த பராமரிப்பு பணிகள்லாம் பார்த்துட்டு தான் வராங்க. அவங்க வந்து இதில் வந்து அலட்சிய போக்கோட செயல்பட்டுருக்காங்களா?
நிச்சயமா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் இதுல ரெஸ்பான்சிபிள் பர்சன் தான். அவரும் கேள்வி கேட்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இது எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல தான் வருதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கா வரைக்கும் பதிவு பண்ணப்பட்டு நீதிமன்றமே கேள்வி எழுப்பிய பிறகாகவும் அவருக்கு இது தெரியாமல் போவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இவர் தெரிந்தேதான் அவரும் இதை வந்து கிடப்புல போட்டிருப்பாங்க. இன்னொன்னு, மக்கள் இதுல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படலைன்னா கூட, ஒருவேளை இந்த சம்பவம் நடக்கலைன்னா கூட நிச்சயமா அந்த யானைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தானே. இப்ப இந்த ஒரு கோயில் யானை நம்ம சொல்ல வரல, இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள எத்தனையோ யானைகள் இருக்கும். அந்த அத்தனை யானைகளுமே இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தம் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். அப்ப அது நாளைக்கு பல இடங்கள்ல பல விபரீதங்களை ஏற்படுத்தலாம் இல்லைங்களா?
நிச்சயம்
மனிதர்களை அது பாதிக்கல அப்படின்னாலும் கூட அந்த யானைகள் அப்படிங்கிறது பாவம் தானே. அப்ப அது ஒரு சிக்கலா நாளைக்கு வந்து நிக்குமா இல்லையா? அதெல்லாம் வந்து சோ இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கப்பட வேண்டிய இடத்துல அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான் இருக்கிறாரு. அதையும் நாம் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லி ஆகணும்.
இவ்வளோ சம்பவத்தை பற்றி பேசியிருக்கோம். இப்போ திருச்செந்தூரில் நடந்த இந்த விஷயம் வந்து மற்ற கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு வந்து ஒரு விடுதலையாக அமையுமா?
நிச்சயம்
மீண்டும் வந்து அந்த புத்து புத்துணர்ச்சி முகாமுக்கு வந்து அந்த யானைகளை வந்து அழைத்து செல்றது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நடைமுறைக்கு வருமா?
அது நடைமுறைக்கு வர்றதும் வராமல் இருக்கிறதும் நம்ம கையில இருக்கு, மக்கள் கையில இருக்கு. இதை வந்து அரசாங்கத்திற்கு ஒரு மனுவாக வழக்காக பதிவு பண்ணி ஏற்கனவே தனிநபர் ஒருத்தர் போராடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு பிரச்சனை ஆனதுக்கு பின்னாடி தான் அது மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாகுது, ஊடக வெளிச்சம் பெறுது. இதற்கு பின்னாடியாவது நிச்சயமா அரசு இதுல தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும். புத்துணர்வு முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட வேண்டும். வன விலங்குகள் அப்படிங்கிறது நம்ம இது மாதிரி கோயில்ல வைத்து பூஜை செய்வதற்கோ மக்களை ஆசீர்வாதம் செய்வதற்கோ உருவாக்கப்பட்டது கிடையாது. இயற்கை அதை அதற்காக உருவாக்கல. நாம நம்மளுடைய தேவைக்காக பயன்படுத்திக் கொள்றோம். இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம சரியா பண்ணிடணுன்றதுக்காக தான் இந்த புத்துணர்வு முகாம்கள். எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கொண்டு போறது கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு யானையை வந்து வண்டியில ஏற்றி இறக்குறது கஷ்டமா இருக்குன்ற காரணத்தெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது ரொம்பவே வந்து ஒரு அந்த பதிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியானது கிடையாது. அந்த பதிலே வந்து ரொம்பவும் ஒரு தவறான ஒரு பதிலா இருக்கு. அந்த அமைச்சர் ஒரு பொறுப்பான அதிகாரிகள் அந்த பதிலை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா யானைகளினுடைய நலனும் நமக்கு முக்கியம், கோயிலுக்கு வரக்கூடிய மக்களின் நலனும் நமக்கு முக்கியம். இனிமேலாவது இந்த அரசு வந்து அதில் கவனம் கொண்டு இந்த பிரச்சனைகளை சரி செய்வாங்க, தொடர்ச்சியா புத்துணர்வு முகாமை நடத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்.
அந்த யானையோட மனநிலை வந்து தற்போது என்னவா இருக்கு?
ரொம்ப நல்ல கேள்வி இது. அந்த யானை வந்து எந்த அளவிற்கு வந்து ஒரு அப்பாவியான ஒரு உயிரினம் அப்படிங்கிறதுக்கான பதிலா இந்த கேள்வியினுடைய பதில் அமையும். அந்த யானை வந்து சரியாவே சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு இன்னுமே வந்து பழங்கள் மட்டும்தான் உணவா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பாடு வந்து உணவா அது கொடுக்கல. அது ரொம்ப வந்து ஒரு மிரட்சியிலேயே இருக்கு, ஒரு அச்சத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா யானை எந்த இடத்துல அந்த பாகனையும் பாகனின் உதவியாளரையும் வந்து அடிச்சு கொன்னுச்சோ அந்த இடத்தையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர்கள் போய் இடித்த அந்த சுவற்றையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, பார்த்து மிரண்டு போய் நிக்குது. அந்த இடத்தையே வச்சக்கன்னு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல இருந்தே தெரியுது அது சுய நினைவுல செஞ்ச விஷயம் அது கிடையாது, கோவத்துல பண்ண விஷயம் அது கிடையாது. அதனுடைய மனநிலையில ஏதோ ஒரு பிறழ்ச்சி ஏற்பட்டு இந்த அளவுக்கு பண்ணிருக்கு. நம்ம கூட பார்த்திருப்போம், சில பேர் வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல போனாங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
நிச்சயமா
சோ அந்த மாதிரியான விஷயம் தான் அந்த யானைக்கும் நடந்திருக்கு. அதற்கு மனிதர்களாகிய நாம் தான் காரணம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னுமே நமக்கு ஒரு கூடுதல் வருத்தத்தை தான் அது கொடுக்குது சரண். திருச்செந்தூர் முருகனினுடைய அருளால இந்த சம்பவம், தெய்வானை யானையில நடந்த சம்பவம் வந்து பிற யானைகளுக்கும் வந்து ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற கோயில்களில் உள்ள யானைகளுக்கும் இதன் மூலமா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். முருகனின் அருளால இந்த பிரச்சனை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த குற்றத்துக்கு ஒரு தீர்வாகவும் இது அமையும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் சரண்.
இது போன்ற வந்து வேற ஒரு சம்பவம் வந்து நடக்காம இருக்கணும். திருச்செந்தூர் முருகர் அருளால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். மேலும் பல இது போன்ற காணொலிகள் பார்க்க arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.